ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது வானத்து போல மழை, என்ன சரியான மழை. அப்போ அங்க எங்க வண்டி டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. அவங்க பின்னாடில இருந்தா கொஞ்சம் முடிச்சுட்டு லேட்டா கொஞ்சம் வந்துட்டு இருந்தாங்க. நம்ம வண்டி மழையில நனைஞ்சிட்டு இருந்ததை என்ன ஆச்சு பஞ்சர் ஆச்சுன்னு சொல்லி அவங்க காரை நிப்பாட்டி நம்ம டயர் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் சரியா போற வரைக்கும் அவங்க கிளம்பவே இல்லை. அவங்க ஃபர்ஸ்ட் போட்டோம், அதுக்கப்புறம் நம்ம போறோம்னு சொல்லி அது வரைக்கும் வெயிட் பண்ணி போனாங்க. அப்புறம் அது ஃபர்ஸ்ட் டே செகண்ட் டே நம்ம மீட் பண்ணி ஸோ and
ஓ, ஒரு சிஸ்டர் பாண்டிங் அப்பவே உங்களுக்கு கொடுத்துட்டாரு அவரு.
sister okay, sister sister bonding, friendly very all.
okay, அப்ப என்ன பாண்டிங்லேயே சொல்லி friendliness. Okay.
Vijayakanth சாருக்கு ஹெல்த் ஏன் இப்படி ஆச்சுன்னு எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க பல வருஷமா அப்படிதான் இருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு இருக்கிற ஒரு நல்ல ஹார்ட் வந்து நிறைய பேருக்கு இருக்காது. ஸோ அந்த மாதிரி அவங்க இருக்கிறது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அவங்க என்னை அட்வைஸ் பண்ணாங்க, சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ வந்து எல்லா சினிமா ரூல்ஸ் நீ வந்து அபைட் பண்ணேன்னா, ஒத்துக்கிட்டு போனேன்னா you'll be a big star.
ம்
ஏன் நீ வந்து சில இடத்துல வந்து சைலண்டா இருக்க, பேச மாட்டேன்ற எல்லாம் சொன்னாங்க எனக்கு.
ம் ம்
பட் நான் அவங்க பேச்சு கேட்கல. சில டைம் ரொம்ப மூடியா இருப்பேன் நான், வந்து யார்கிட்டயும் பேச மாட்டேன், தனியா போய் உட்காந்துருவேன்.
ஓ ஓ ஏன்?
ஸோ அது தெரியல, I was moody person, அதுதான் சொல்ல முடியும்.
okay. ம்
ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணாதேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ரொம்ப ஃப்ராங்கா ரொம்ப ஆனஸ்டா அட்வைஸ் பண்ணது அவங்க தான் எனக்கு.
ஓகே,
இண்டஸ்ட்ரியிலேயே நல்லா அட்வைஸ் பண்ணது அவங்க தான்.
அவங்க தான். ம்
பட் இவங்க வந்து ஹார்ட் வார்மிங்கா இருந்தது. அவங்க சொல்ற எல்லா விஷயங்க வந்து ரொம்ப வார்மா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ம்
எதுவுமே கோவம் வராது, இல்லைன்னா சிரிப்பு வராது, ஒரு க்ளோஸ்னஸ் தான் வரும், அன்பு அந்த மாதிரி சொன்னீங்கல்ல.
ம் ம் வரும். ஒரு ஆமா, ஒரு வைப் அழகா பேசும்போதே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க விஜயகாந்த் சார்.
வானத்தை போல பத்தி பேசணும்னா விக்ரமன் சார் வந்து எனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்தாங்க. அண்ட் அதுல வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வந்து ரொம்ப சர்ப்பியா ரொம்ப பப்ளியா பண்ற மாதிரி ஒரு கேரக்டர்.
ம்
அது என் ஓன் காஸ்டியூம்ஸும் ஓனா நீங்களே எடுத்துட்டு வந்துருங்க, நீங்க போடுற ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம்னு சொல்லி 2-3 காஸ்டியூம் நான் எடுத்துட்டு போனேன்.
ம் ஓ
அப்போ போன உடனே எனக்கு தெரியல, அவங்க ஃபுல்லா கதை எனக்கு சொன்னதில்லை, சொல்லல.
ம்
ஸோ போன உடனே எனக்கு தெரியல எந்த மாதிரி பண்ணணும்னு. இப்போ டயலாக்ஸ் கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சிச்சு நான் வந்து ஒரு அவங்கள <laughs> கிண்டல் பண்ற மாதிரி அப்படியெல்லாம் பண்ணணும்னு.
ம் ம்
அது நான் கிண்டல் பண்றது ஓகே, பட் விஜயகாந்த் சாரோட எக்ஸ்பிரஷன்ஸ் எவ்வளவு அழகா இருக்கும் அதுலன்றது, அந்த ஒரு மாத்திரையா ஹாஃபா பிரிச்சு
ம் ஆ ஆஃப் பிரிச்சு
அது அது அப்புறம்
நீங்க ரசிச்சீங்க சாரோட ஆக்டிங்க.
ஆமா ஆமா கண்டிப்பா. ஆக்சுவலா அவங்க எல்லா படத்தோட எங்க படத்துல வானத்தை போல தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன்.
விஜயகாந்த் சார். ஓகே.
ஸோ அப்புறம் பிரபுதேவா சார் வந்து அதுல நல்ல நல்ல டான்ஸ் பண்ண வச்சாங்க, நல்ல சாங்கு கொடுத்தாங்க எங்களுக்கு.
ம் கொடுத்தாங்க.
அண்ட் அவங்க வந்து இமோஷனல் சீன்ஸ்ல வந்து எனக்கு நீ நல்லா பண்ற இமோஷனல் சீன்ஸ்ன்னு சொல்லிட்டு போனாங்க பிரபுதேவா சார்.
பிரபுதேவா சார்.